ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், 1969 நன்றாக ஓடிய படம் நம்நாடா சிவந்த மண்ணா அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1969 ஸ்ரீதர் இயக்கி sivajiganeshan Kanchana நடிப்பில் வெளிவந்த படம் சிவந்த மண். இந்த படத்தின் கதையை வைத்துத்தான் ஸ்ரீதர் 1965 காலங்களில் எம்ஜிஆரை வைத்து அன்று சிந்திய ரத்தம் என்ற பெயரில் எடுக்கப்பட இருந்தது. ஆனால் சிறு மனக்கசப்பினால் அந்த படம் எடுக்கப்படவில்லை. பின்னர் சிறிது மாற்றத்துடன் ஸ்ரீதர் தனது தயாரிப்பில் சிவந்தமண் என்ற பெயரில் நடிகர் திலகம் sivajiganeshanஐ வைத்து எடுத்தார். படம் பிரம்மாண்டமான செலவில் கலர் படமாக எடுக்கப்பட்டது. முதன் முதலில் வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட படமாகவும் விளங்கியது சிவந்தமண். இந்த படம் 1969 வெளியானது. படம் அதிகமான செலவில் நன்றாக எடுக்கப்பட்டது. இந்த படம் ஏ சென்டரில் சென்னையில் 140 நாட்கள் வரை ஓடியது. மதுரையில் 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. மற்ற இடங்களிலும் ஓரளவு பரவாயில்லாமல் ஓடியது. இருந்தாலும் ஸ்ரீதருக்கு அவ்வளவு இந்த படத்தின் வசூல் நிறைவை தரவில்லை. காரணம், செலவு அதிகம் செய்ததால் கையை கொஞ்சம் கடித்ததாக பத்திரிகைகளில் செய்திகள் வந்தன. இருந்தாலும் சிவந்தமண் நல்ல வெற்றி படம்தான். பாடல் காட்சிகளெல்லாம் பிரான்ஸ் ஆல்ப்ஸ் மலை போன்ற வெளிநாட்டு பகுதிகளில் எடுக்கப்பட்டது. ஆனால் அதே நேரம் 1969 எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த படம்தான் நம்நாடு. எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த படம், ஜம்பு இயக்கிய படம். நம்நாடு படம் எம்ஜிஆர் படத்தில் ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்டு வந்த படம். சென்னையில் 100 நாட்களுக்கு மேல் ஓடியது. ஆனால் மதுரை மீனாட்சி திரையரங்கில் 133 நாட்கள் வரை ஓடியது. இருந்தாலும் படத்தின் ஆரம்பத்திலிருந்தே சரியான கூட்டம் வந்தது, நல்ல வசூல் கிடைத்தது. பல இடங்களில் 50வது நாளை தாண்டி ஓடி நல்ல வசூல் பெற்றது. சிவந்தமண் படத்தின் செலவோடு ஒப்பிட்டால் நம்நாடு படத்திற்கு செலவு குறைவுதான்.
ஆனால் சிவந்தமன் அதிகமான நாட்கள் ஓடினாலும் மொத்த வசூல் என்று பார்க்கும் பொழுது சிவந்தமன் படத்தை காட்டிலும் நம்நாடு படத்தினுடைய வசூலே அதிகமாக இருக்கிறது. நம்நாடு, சிவந்தமன் இரண்டுமே அரசியலை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படங்கள். நம்நாடு படம் சி சென்டரில் வசூலில் வெளுத்து வாங்கியது. பிசி சென்டரில் சிவந்தமன் அந்த அளவுக்கு வசூலில் சரியாக போகவில்லை என்பதுதான் உண்மை. இரண்டு படங்களிலுமே நல்ல பாடல்கள் இடம்பெற்றன. இரண்டு படங்களுக்கும் இசை எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைத்தார். இரண்டு படங்களிலும் அத்தனை பாடல்களுமே சூப்பர் ஹிட். மொத்தத்தில் சிவந்தமனை காட்டிலும் நம் நாடே வசூலில் அதிகம் இருக்கிறது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து நல்ல ஒரு கண்டனத்தில் சந்திக்கிறேன். நன்றி.